ஆனை முகக் கடவுள் தெய்வீக அம்பிகைதான் புதல்வன்.
ஐயா சாமி மலை கடவுளை அன்புடன் நாம் துதிப்போம்.
பெருமாள் சாமியை நாம் துதிப்போம். பதியவயல் தென்பழனி பங்குனி தேரோட்டம் அவர் எங்கும்
மலை மீது ஏறிக்கொண்டாண்டி.
அதோ கூவுவார் மயில் வந்து அலறி கூவுதங்கே.
அதோ கூவுதுவார் மயில் வந்து அலறி கூவுதங்கே.
பிடித்து திருத்தணி மலையில் வேலவரே.
அதை பிடித்து தாருங்களே திருத்தணி மலையில் வேலவரே.
கல்லும் மலையோரம் கதிர்மறி வெள்ளமே இதுவார்.
கல்லும் மலையோரம் கதிர்மேரி வெள்ளமே இதுவார்.
பிடித்து தாருங்களே திருத்தணி மலையில் வேலவரே.
மச்சொரு கட்டித்தரும் திருத்தணி மலையில் வேலவரே.
என்ன துயில் உடுத்தி முருகையா எத்தனை நாள் இருப்பேன்.
என்ன துயில் உடுத்தி முருகையா எத்தனை நாள் இருப்பேன்.
வெள்ள துயில் தாரும் திருத்தணி மலையில் வேலவரே. வடிவில் சிங்காரா முருகையா மாறன் அலங்காரா.
வடிவில் சிங்காரா
தேரேறி வருகின்ற சிலவல்லி வேலா.
சித்திரை தேரேறி வருகின்ற சிவவள்ளி வேளா.
புத்தி நெறி உதவி எங்களை மருத மாமலை வாசகரே.
மருத்துவம் மிகுந்த மருத மாமலை வாசகரே.
மருத்துவம் மிகுந்த மருத மாமலை வாசகரே.
மருத்துவம் மிகுந்த மருத மாமலை வாசகரே.
சுகத்தை தந்தருள்வாய் வேலாயுதமே.
சுகத்தை தந்தருள்வாய் வேலாயுத சுப்பிரமணிய
மருத வாசகரே.
மருத்துவம் மிகுந்த மருத மாமலை.
அழகு. ஆடியா.
நல்ல முறையிலே சொல்லிக் கொடுத்த தங்கம் ஆசிரியர் அவர்களுக்கு பொன்னா
ஒரு உற்சாகம்.
ஓகேங்க.
இன்னும் நிறைய.
அற்புதமான நிகழ்வு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து தென்னமநல்லூர் மாரியம்மனின் அருளை பெற அண்ணன் அவர்கள் இப்பொழுது மாரியம்மனின் நல்லாசியை பெற இப்பொழுது மாரியம்மனை தரிசனம் செய்ய இருக்கிறார். அன்புக்குரிய பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, தென்னமநல்லூர் பொதுமக்களே, இன்றைய தினம் இந்த கோவிலினுடைய அரங்கேற்றத்தினுடைய முக்கிய நிகழ்வாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த குச்சியாட்டத்தினுடைய விழா.
இந்த ஆடுகளத்திற்கு வந்துள்ளார்கள். அவர்களை
எஸ்.பி. வேலுமணி அண்ணா அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்திருக்கிறார். அடுத்ததாக
தாண்டி பழனி ஆறுமுகம் தாண்டி தாண்டி
என்ன சொன்னா?